ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோல இதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோல பார்க்கலாம். நம்முடைய சேனலுக்கு நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்முடைய சேனல்ல வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாம இருக்க இது உங்களுக்கு அவசியங்க. தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் டிரைவர் கண்டக்டர் இந்த பணியிடங்களை போதுமான அளவு எடுக்கிறதா தகவல் வந்திருக்கு. கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுவதுமே வந்து பாத்தீங்கன்னா எஸ்இடிசியில தற்சமயம் மறைமுகமாக டிரைவர் கண்டக்டர்களை நிரப்பும் பணிகள் எல்லாமே தொடர்ந்து கொண்டிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு எழுபதாயிரம் பேர் வந்து பாத்தீங்கன்னா விண்ணப்பிச்சிருக்காங்க. அந்தந்த மண்டல வாரியா இருக்கிற டிப்போக்கள்ல டிரைவிங் கம் லைசன்ஸ் வச்சுட்டு எழுபதாயிரம் பேர் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் விண்ணப்பிச்சிருக்காங்க. ஸோ நீங்க என்ன பண்ணணும் பாத்தீங்கன்னா, இந்த டைம்ல உடனடியா அருகாமையில் இருக்கிற டிப்போவை அணுகி உங்களுடைய டிரைவிங் லைசன்ஸ், கண்டக்ட் லைசன்ஸ், அது வந்து வேலைவாய்ப்பு அலுவலகத்துல பதிவு பண்ற சான்றிதழ்கள் எல்லாமே வைத்து உடனடியா நீங்க வந்து பாத்தீங்கன்னா வேலை உங்களுடைய மண்டல வாரியா இருக்கிற டிப்போல வைத்து நீங்க இந்த தற்காலிக பணியை பெற்றுக்கொள்ளலாம். இந்த தற்காலிக பணி விரைவில் மூன்று மாதங்களுக்கு பிறகு நிரந்தர பணிகளாக மாற்றப்படும். ஸோ உடனடியா உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோ பதிவு ஷேர் பண்ணிவிடுங்க. TNSTC நிறைய பேர் சேரணும்னு நினைப்பீங்க. கண்டிப்பா இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.